ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ரோமருக்கு எழுதுகிற நிருபம் 8வது அதிகாரம் 15வது வசனம். அந்தப்படி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, அந்தப்படி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல். கவனிங்க, இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு மீட்கப்பட்ட நாம் உண்மையாகவே தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறவில்லை. அடிமைதான் என்ன செய்வாங்க? கெஞ்சி எப்படியாவது கிடைக்குமா, எப்படியாவது செய்வீங்களா? ஆனா நல்லா கவனிங்க, நாம் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறவில்லை. நம்ம எப்ப அடிமையா இருந்தோம் தெரியுங்களா? உண்மையாகவே நம்ம அடிமையா இருந்தோம் எப்போ? நம்ம எப்போ பாவத்துல இருந்தோமோ அப்ப நம்ம பிசாசுக்கு அடிமையா இருந்தோம். ஆனா நல்லா கவனிங்க, இயேசுவின் ரத்தம் என்றைக்கு நம்மை கழுவி நம்மை பலப்படுத்தி நம்மை மீட்டு கொண்டதோ அப்பவே நம்ம அடிமைத்தனத்தின் ஆவியை பெறல. எப்படியா? அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவி. அப்படின்னா என்னங்க? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனை எப்படி கூப்பிடுகிறாரோ, இயேசு சிலுவையில் பேசின 7 வார்த்தைகளை நீங்க கவனித்திருக்கலாம். பாருங்க, பிதாவே, ஆண்டவராகிய இயேசு பிதாவாகிய தேவனை எப்படி அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிறாரோ அப்படியே நாமும் அவரை கூப்பிடும்படியான அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவி நமக்குள்ளே கிரியை செய்கிறது. அல்லேலூயா. அப்ப நல்லா கவனிங்க, புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம். அப்போ பிசாசு தான் நம்மளை எப்படி வைத்திருந்தா? அடிமையா வைத்திருந்தான். பிசாசு தான் நம்மளை அடிமைத்தன வாழ்க்கையிலே அவனுக்கு அடிமையா, அவன் என்ன சொல்றானோ அவன் என்ன நினைக்கிறானோ அதெல்லாம் நம்முடைய சரீரத்திலே மாம்சத்திலே நம்முடைய முற்கால வாழ்க்கையிலே நாம் செய்து கொண்டு இருந்தோம். ஆனால் என்றைக்கு இயேசுவின் ரத்தம் நம்மை கழுவி நம்மை பலப்படுத்தினதோ அப்போதே, எப்போது நம்ம ரட்சிக்கப்பட்டு மீட்கப்பட்டோமோ, உண்மையாகவே அந்த ரத்தத்தினாலே நாம் கழுவப்பட்ட நாம் அடிமைத்தனத்திற்காக அல்ல, புத்திர சுவிகாரத்தின் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற ஒரு மகன் எப்படி ஒரு தகப்பனிடத்திலே அப்பாவிடத்திலே எப்படி உரிமை கொண்டாட முடியுமோ அதை போலதான் பரலோகத்தின் தேவனை நீங்களும் நானும் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நமக்கு தந்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். அப்ப நாங்க அவரிடத்துல பேசலாமா? ஆமா, உண்மையாகவே இயேசு கிறிஸ்துவின் அவருடைய மரணத்தின் போது நடந்த ஒரு சம்பவம், தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் ரெண்டாய் கிழிந்தது என்று பார்க்கிறோம். அப்ப நல்லா கவனிங்க, பிதாவாகிய தேவனிடத்துல யாரும் அவ்வளவு சீக்கிரமா பேச முடியாது. பழைய ஏற்பாட்டின் நியாயப்பிரமாணத்தின் நாட்கள் இப்படிதான் இருந்தது. பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிதாவாகிய தேவன் வருஷத்துக்கு ஒரு முறை, அதுவும் பிரதான ஆசாரியன் மாத்திரம்தான் பேச முடியும். ஆனால் என்றைக்கு இயேசு நமக்காக ரத்தம் சிந்தி அந்த சிலுவையிலே அந்த நடுச்சுவரை தகர்த்தாரோ, உண்மையாகவே அந்த பிதாவினிடத்திலே இயேசு பேசினது போல அப்பா பிதாவே என்று நாமும் கூப்பிடும்படியான அந்த புத்திர சுவிகாரத்தின் அந்த தகுதியை, அந்த அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். ஆமென். தைரியமா சொல்லுங்க, நாங்க அடிமை இல்ல, இயேசுவின் பிள்ளை, கர்த்தரின் பிள்ளைகள் நாங்கள். நாங்க அடிமைலாம் கிடையாது. எங்க அடிமைத்தன வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சு. நாங்க இனிமே அடிமை கிடையாது. அந்த தேவனாகிய வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருக்கு நாங்கள் எல்லாம் பிள்ளைகள். ஆமென். ஒரு தைரியமா சொல்லுங்க, உற்சாகத்தோடு சொல்லுங்க, விசுவாசத்தோடு சொல்லுங்க. உங்கள் விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆமென். என்னோடு சேர்ந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிப்போம். தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு சொன்ன வார்த்தையின் பிரகாரம் அடிமைத்தனத்தின் ஆவி அல்ல ஆண்டவரே, புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். இயேசு எப்படி பிதாவாகிய தேவனை கூப்பிடுகிறாரோ அதை போல உரிமையாய் உண்மையாகவே அதிகாரத்தோடு கர்த்தர் நாங்களும் உண்மையாகவே இயேசுவின் அவருக்குள்ள இருந்த அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நீர் எங்களுக்கும் தந்திருப்பதற்காக நன்றி. நாங்கள் அடிமைகள் அல்ல, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே. கர்த்தர் நீர் எங்களை இதுவரைக்கும் பலப்படுத்தி நடத்திருக்கிறீர். அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியோடு உரிமையோடு நாங்கள் கர்த்தரை நாங்கள் கூப்பிட எங்களுக்கு தேவையான காரியங்களை உரிமையோடு நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவி, அந்த அதிகாரம், அந்த உரிமையோடு கர்த்தரிடத்துல பேச வேண்டிய காரியங்களை கர்த்தரிடத்துல பரலோகத்தின் தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ள கர்த்தரை உதவி செய்யுங்க. தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து கனப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். நாம் அடிமைகள் அல்ல. பிசாசு கிட்ட இருக்கும்போதுதான் நாம் அடிமையா இருந்தோம். இனிமேல் நாம் அடிமை அல்ல, தேவனுடைய புத்திரர்களாய் காணப்படுகிறோம். ஆமென். கர்த்தருக்குள் தொடர்ந்து நிலைத்திருங்கள். அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்ற அதிகாரம் உள்ளவர்களாய் செயல்படும். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள், கர்த்தருக்குள் பலப்படுங்கள். God bless you. Amen.